மகிழ்ச்சியான வாழ்க்கைனா எது? மகிழ்ச்சியான வாழ்க்கைனா எதுப்பா அப்படின்னா, பிடித்த கணவன், பிடித்த அப்பா அம்மா. இப்போ அப்பா அம்மாவோட பிள்ளைகளை வந்து பிடிக்காதவங்களாக மாறுவாங்க. அதாவது சாப்பாடு சரியாக கொடுக்க மாட்டாங்க, அடிப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரியான பெற்றோர்கள் பிள்ளைகளோட தேவைகளை பூர்த்தி பண்ண மாட்டாங்க. இப்படிலாம் ரொம்ப பிடிக்காதவர்களாக மாறிடுவாங்க. அதனால் சில அப்பா அம்மா பார்த்திங்கன்னா நல்லா கேர் எடுத்துப்பாங்க, ஒரு கண்ணு கருத்துமாக பார்த்துப்பாங்க. அந்த பிள்ளைகளோடைய அக்கறையில் சாப்பாடு இதை சாப்பிட்டா அந்த உடம்பு அந்த மாதிரி கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிற பெற்றோர்கள் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி பிடித்த பெற்றோர்கள், அப்புறம் கல்யாணம் ஆகும்போது பிடித்த ஒரு கணவன், பிடித்த ஒரு மனைவி, இதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. பிடித்த வாழ்க்கைக்கு தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அப்போ இப்போ வாழ்க்கையில் எது முக்கியம்? இந்த வாழ்க்கை துணை, அப்பா அம்மா, உறவுகள், நண்பர்கள், பிடித்த நண்பர்கள், உங்களுக்கு நல்லா நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள், உங்களுக்கு பிடித்த நண்பர்கள், பிடித்த தொழில். ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது எது? பிடித்த கணவன் அல்லது பிடித்த பெற்றோர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிடித்த கணவன், பிடித்த மனைவி, அப்புறம் பிடித்த நண்பர்கள், பிடித்த உறவினர்கள், அப்புறம் பிடித்த தொழில். உங்கள் தொழில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். உங்கள் தொழில் தான் உங்கள் லட்சியமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு லட்சியம் இருக்க வேண்டும். அப்போ தான் வாழ்க்கை பிடிச்சி போகும். உங்கள் தொழில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையாங்கிற கடமைக்கு செய்கிறீங்களா, அதையே நீங்கள் லட்சியமாக செய்கிறீங்களா, அப்போ அதை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச தொழிலாக இருந்தால் அதில் ஒரு லட்சியம் இருக்கும், உங்கள்கிட்ட ஆர்வமாக செய்வீங்க. கடினமாக உழைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிடித்த வாழ்க்கைங்கிறது எது? மகிழ்ச்சியான வாழ்க்கைனா அதில் நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. சோம்பேறியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிக்கல. அப்போ பிடித்த தொழில், அப்புறம் பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும். சரி, இப்போ சென்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் சென்னையில் இருக்காங்க. பிள்ளைகளுக்காக தான் இருக்கேன், வேறு வழி இல்லை அப்படின்னு இருக்காங்க. பிள்ளைகளுக்காக தான், படிப்புக்காக தான், வேலைக்காக தான், அந்த வேலை எனக்கு சென்னையில் தான் கிடைக்குது, எனக்கு கிராமத்தில் தான் இருக்க பிடிக்கும், அந்த மாதிரி பிடிக்காத ஊரில் வசிச்சா உன் வாழ்க்கையே பிடிக்காமல் போயிடும். அப்போ எப்போவும் நம்ம வந்து பிடித்த வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்காக நாம் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்ய வேண்டும். நிறைய பேர் ரொம்ப இன்ஜினியரிங்லாம் படிச்சிருப்பாங்க. இன்ஜினியரிங் படித்து நிறைய சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கடைசியில் பார்த்தா விவசாயத்தில் தான் ஆர்வம்னு சொல்லிட்டு நல்ல சம்பளம் வாங்கிட்டு அந்த வேலையை விட்டுட்டு விவசாயத்தை போய் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வாழ்க்கை பிடித்ததாக மாறுகிறது. அதனால் இப்போ வாழ்க்கை பிடிச்சதாக மகிழ்ச்சியாக மாற்றணும் அப்படின்னா நம்ம ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஒரு வாட்டி தான் நம்ம பிறக்க போகிறோம். சும்மா வந்து வேலைக்காகவோ நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து மகிழ்ச்சி இல்லாத மாற்றிடக்கூடாது. வேலைக்காக நம்மளை நமக்கு தகுந்த வேலையை தேடி போகணும். அதற்காக எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் நம்ம அதை சந்திக்க தயாராக இருக்கணும். குறைவான வருமானம் இருந்தால் கூட நிறைவான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது வருமானத்தில் நம்ம மகிழ்ச்சி இல்லை, நமது மகிழ்ச்சியை வருமானம் தீர்மானிப்பது இல்லை. அதனால் மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது என்னது? பிடித்த ஊரில் வசிக்கணும், பிடித்த பெற்றோர்கள், பிடித்த கணவன், பிடித்த மனைவி, பிடித்த தொழில், பிடித்த உறவினர்கள், பிடித்த நண்பர்கள், பிடித்த ஊரில் வசிக்க வேண்டும்.
இவ்வளோ விஷயம் அமைஞ்சாதான் நீ மகிழ்ச்சியாக வாழ முடியும். இவ்வளோ விஷயம் அமைஞ்சாதான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இன்னொன்று வந்து நிறைய வருமானம் வந்துட்டால் மகிழ்ச்சி. எனக்கு நிறைய சம்பளம் மெட்ராஸில் கிடைக்குது, ஆனால் மெட்ராஸ் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வேறு என்ன பண்ண, நிறைய வருமானம் இங்கே தானே கிடைக்குது அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் பிடிச்ச ஊரில் வசிச்சிங்கன்னா குறைவான வருமானமே இருந்தாலே போதும், நல்லா மகிழ்ச்சியாக வாழலாம், திருப்தியாக இருக்கும். நீங்கள் என்ன தான் மெட்ராஸ் உங்களுக்கு பிடிக்கலையா, என்ன தான் நீங்கள் சம்பாதிச்சாலும் சென்னை வந்து உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சு பாருங்கள், திருப்தி வரவே வராது. அதுவே உங்களுக்கு பிடிச்ச ஊர், எங்கள் ஊர் தாங்க, கிராமம் தாங்க எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லி நீங்கள் கிராமத்தில் போய் வாழ்ந்து பாருங்கள், 3000 கிடைச்சாலும் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும், திருப்தியான வாழ்க்கை கிடைக்கும். சும்மா வேலையே இல்லாமல் இருந்து பாருங்கள், அப்போ கூட திருப்தியாக இருக்கும். வாழ்கிறோம் என்கிற உணர்வு கிடைக்கும். பிடித்த இடத்தில் நீங்கள் இருக்குன்னா வாழ்கிறோம் என்கிற உணர்வு இருக்கும். இப்படி வாழாமல் போயிட்டுருக்கோமே, வாழாமல் நம்ம வாழ்க்கையை கடந்து போயிட்டுருக்கே அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா, பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, பிடிக்காத தொழில், பிடிக்காத ஊர், இப்படி பிடிக்காத விஷயத்தோட நமது வாழ்க்கை சம்மந்தப்பட்டிருக்கும்போது நமது வாழ்க்கை இப்படி வாழாமல் கடந்து கொண்டிருக்கிறதே என்கிற ஏக்கம் வரும், என்கிற கவலை, ஏமாற்ற உணர்வு ஏற்படும். அதனால் என்றைக்கு நம்ம பிடிச்ச வாழ்க்கைக்கு எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம். இப்போ உங்கள் மனைவி உங்களுக்கு பிடிக்கலையா, உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் இதை விவாகரத்து பண்ணிட்டு போங்க. உங்கள் கணவன் உங்களுக்கு பிடிக்கலையா, பிடிக்கவே மாட்டார், என்றைக்குமே அவர் பிடித்தவராக நல்லவர் தான்ப்பா, எனக்கு பிடிக்கல. அதாவது பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறதுக்கு நல்லவர் கெட்டவர், அதாவது ஒருத்தர் பிடிச்சிருக்கு என்பதற்கு அதுக்குள்ளே இருக்கிற தகுதி தான் நல்லவர் எல்லாம் இருந்தால் தான் அதுக்கு அதை தாண்டி இது. அதனால் நல்லவர் என்பது மட்டுமே அவனுக்கு பிடித்தவராக இருப்பதற்கு காரணம் கிடையாது. நல்லவராக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, ஆனால் பிடிக்காது நமக்கு. அப்போ பிடிக்கிறதுக்கு நல்லவராகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் நல்லவராக இருந்துட்டாலும் அழகாக இருந்துட்டாலும் நமக்கு பிடிக்காது. அதனால் வந்து அது மாதிரி பிடிச்சிருக்கு, அது எப்போவுமே மாற்ற முடியாது. அதெல்லாம் நீங்கள் மாற்றவே முடியாது, இயற்கையானது. நம்ம முகத்தை எப்படி மாற்ற முடியாதோ, நம்ம முகத்தை வேற ஒரு முகமாக எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம யார்ட்டையும் சொல்ல முடியலை. அது மாதிரி ஒருத்தர் இவரை எனக்கு பிடிக்கவே இல்லை, இவரை பிடித்தவராக எனக்கு மாற்றி கொடுங்க, இந்த மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்கும், இவருடைய கண் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும், மூக்கு கொஞ்சம் குட்டையாக இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த தாடை வந்து இந்த பக்கம் இருக்குது அப்படி டிங்கரி பண்ணி கொடுங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி கொடுங்க அப்படின்னு மாற்ற முடியாது. இயற்கையானது. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத நீங்கள் மாற்றவே முடியாது. போக போக சரியாயிரும், சரியாகவே ஆகாது. பழகி பாருங்கள். ஒரு 10 நாள் ஒருத்தரை பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு 2-3 நாளில் பார்த்த ஒரு நாள்லேயே கூட சொல்லலாம், 2 நாள்லேயே சொல்லலாம். அதனால் பிடிக்கலையா ஒரு வாட்டி தான் வாழ போகிறோம், ரிஸ்க் எடுக்கணும். இப்போ இதெல்லாம் அதாவது இங்கே தான் இது வந்து பெரிய அதிர்ச்சிகரமான, என்னடா இப்படி சொல்கிற அப்படி. இதுவே வெளிநாட்டில் சர்வசாதாரணமாக இருக்குது. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கலையா, பிடிக்காத வாழ்க்கை ஏன் வாழ்கிற அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பிரேக்கப் பண்ணுறாங்க. ஏன்? பிடிச்சவங்கள தேடி போகிறாங்க. காதலில் அப்படி ஒரு சுதந்திரம் இருக்குது. அப்போ காதலிக்கும் போது சரியான ஒருவரை தேர்ந்தெடுத்து கொள்வதற்கான சுதந்திரம் இருக்குது. கல்யாணம்னு வரும்போது குழந்தைங்க அப்படின்லாம் வருது. அப்போ குழந்தைங்களை வச்சுட்டு விவாகரத்து பண்ண முடியாது. ஒருத்தர் உனக்கு பிடிக்காத மனைவி விவாகரத்து பண்ணுற அப்படின்னா இங்கே நிறைய சிக்கல்கள் இருக்குது. குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்க கல்வி பாதுகாப்பு, இந்த அரசாங்கம் வந்து கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுக்க மாட்டேங்குது, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுக்க மாட்டேங்குது.
அதனால என்ன பண்ணுறாங்க, குழந்தைகளுக்காக இவங்க உழைச்சி தான் ஆகணும். இவங்க போயிட்டால் அந்த குழந்தைகளை யார் பார்த்துப்பா? அந்த அரசாங்கமும் பார்த்துக்காது. கல்வியை காசுக்காக விற்கிற இந்த அரசாங்கமும் குழந்தைகளை பார்த்துக்காது. மருத்துவத்துக்கும் காசு கேட்குது இந்த அரசாங்கம். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகளை எப்படி நம்ம விட்டுட்டு போக முடியும்? பிடிக்காத வாழ்க்கையை ஏற்றுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. இந்த அரசாங்கம் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து நல்ல கல்வியை கொடுக்குது, கட்டணம் இல்லாமல் தரமான கல்வியை கொடுக்கிறது, கட்டணம் இல்லாமல் தரமான மருத்துவத்தை கொடுக்கிறது என்றால், இப்போ வெளிநாட்டிலலாம் ஏன் பிரிகிறாங்க நினச்சி, ஏன் அங்கே பிரிவு இருக்குன்னா, பிள்ளைகளை பற்றின கவலை அவங்களுக்கு ரொம்ப கம்மி. பிள்ளைகளை இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை பற்றின கவலை அதிகம். படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும். அங்கே வரதட்சணை எப்படி 10 லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கணும், பல லட்ச ரூபா செலவு பண்ணி படிக்க வைக்கணும். அப்போ வெளிநாட்டில் உள்ள பெற்றோர்களுக்கு பல லட்ச ரூபா செலவு பண்ணி படிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அங்கே கட்டணம் இல்லாமல் கிடைக்குது. எங்கே அமெரிக்கா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஜப்பான்லாம் பார்த்தா கட்டணம் இல்லாமல் அங்கே கல்வி கிடைக்குது. சாப்பாடு அங்கேயே கொடுக்குறாங்க, சத்தான சாப்பாடு கொடுக்குறாங்க, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்குறாங்க. பள்ளிக்கூடத்துலேயே மீன், பால் அப்படி இப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ அங்கே உள்ள பெற்றோர்களுக்கு சுமையை அந்த அரசாங்கமே குறைக்குது. இங்கே அவர் பார்த்து மருத்துவ கட்டணமாக, அந்த கட்டணம் இல்லாமலே உயர்தர மருத்துவம் கிடைக்குது. அப்புறம் அங்கே நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்காங்க, நோயும் வராது. அப்போ அங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு கவலைகள் குறைவு, பிள்ளைகளை பற்றின கவலைகள் குறைவு. அதனால அவங்க விருப்பப்பட்ட மாதிரி வாழ்கிறாங்க. என்ன வேணால் நம்ம பிள்ளைகளுக்கு எதுவும் ஆகிடாது, இந்த அரசாங்கம் பார்த்துக்கும். ஆனால் இந்த இந்தியாவில் நீங்கள் அப்படி இருக்க முடியாது. இந்த அரசாங்கம் பார்த்துக்காது. இந்த அரசாங்கம் வந்து பணமாக காசு கொடு, அதாவது கல்வியாக காசை கொடு, மருத்துவமாக காசை கொடு, பிடுங்கிடுவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பில் நம்ம வாழ்ந்து, அதனால தான் பெற்றோர்கள் வந்து நம்ம போயிட்டால் அந்த பிள்ளைகளை யார் பார்த்துப்பா, அதனால் பிடிக்கலனாலும் இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்வோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தா இத்தனை வயசு வரைக்கும் அந்த பணம், இந்த பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்குறாங்க, வளர்ப்பதற்காக கூட பணம் கொடுப்பாங்க. வேலை இல்லைன்னா கூட சம்பளம் கொடுக்குற நாடுகள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப திட்டமிட்ட புத்திசாலி நாடுகள்லாம் அங்கே இருக்குது. நாம் வந்து நம்ம இன்னமும் உயர் ஜாதி கீழ் ஜாதி, நீ அந்த மதம் இந்த மதம், நான் ஏழை பணக்காரன்னு சொல்லிட்டு பெண்களை அடிமைப்படுத்திக்கிட்டு கெட்ட புத்தினால் தான் இந்தியக்காரங்க வந்து வீணாக போன காரணம்.